ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் 16, 2025. நாம் அனைவரும் குழுக்களாக வாழ்கின்றோம். குடும்பத்தில் மூவர் நால்வர் இருப்பார்கள். சில குடும்பங்களில் அதிகம் பேர் இருப்பார்கள். சிலர் கூட்டு குடும்பமாக வாழ்கிறார்கள். சில நிறுவனங்களுக்கு சென்றால் பெரிய குழுவாக வசிக்கிறார்கள். மேலும் நமக்கு பாபா மூலமாக இறை பரிவாரம் கிடைத்திருக்கிறது. நமது குழுக்களில் அன்பும் நல்ல எண்ணங்களும் நிறைந்திருக்க வேண்டும். குழுக்களில் ஒருவர் மற்றவர் மீது சுப பாவனைகள் இல்லை என்றால் அந்த குழுவின் ஒற்றுமையானது சின்னாபின்னமாகி விடுகிறது. உதாரணத்திற்கு, நிமித்தமான ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடியவர் அகங்காரத்திற்கு கோபத்திற்கு வசப்பட்டிருப்பாரானால் அவர் அனைவர் மீதும் கோபப்படுகிறார். சிலர் கூறுவதை அவர் கேட்பதே இல்லை. எனக்கு தான் பெயர் புகழ் கிடைக்க வேண்டும், வேறு யாரும் முன்னால் வரக்கூடாது. இவ்வாறு அவர் இருப்பாரானால் அவரை பற்றி பலரது மனங்களிலும் எதிர்மறையான எண்ணங்கள் ஓடுகின்றன. பலரும் அவரை பற்றி இவர் மாறுவதே இல்லை, மாறவே மாட்டார் என்று யோசிக்கிறார்கள். நாம் பல வருடங்களாக அவரை பார்த்து வரலாம், அவர் மாறுவதுதான் இல்லை. ஆனாலும் நாம் அவரை பற்றி எதிர்மறையான எண்ணங்களையே வைத்திருப்போமானால் அவர் மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டால் கூட மாறுவது கடினமாக இருக்கும். ஏனென்றால் அவரை பற்றி பிறர் நினைக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள் அவரை மாற விடுவதில்லை. எனவே நமது எண்ணங்களை எப்போதும் சுபமானதாக வைப்போம். அனைவரையும் ஆத்மாக்களாக பார்ப்போம். அனைவர் மீதும் சுபபாவனைகள் வைப்போம். அனைவருக்குள்ளும் பல விசேஷத்தன்மைகள் இருக்கின்றன. பாபாவின் குழந்தைகளை பாருங்கள், தூய்மையை கடைபிடிக்கிறார்கள். சிலர் சமர்ப்பணமாகி இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஈஸ்வரிய ஞானம் கிடைத்து கொண்டிருக்கிறது. பிரபுவை சந்திக்கிறார்கள். நல்ல எண்ணங்கள், நற்குணங்களின் தாரணையை வாழ்க்கையில் கடைபிடிக்கிறார்கள். அவர்கள் இவற்றை குறைவாக செய்தால் கூட அந்த தாரணையும் கூட உயர்ந்ததல்லவா? வெளியுலகை பார்ப்போமானால் அங்கே எத்தனை அழுக்கு இருக்கிறது, எத்தனை காமுகமான தன்மை இருக்கிறது, எத்தனை ஒருவர் மற்றவரோடு தவறாக நடந்து கொள்கிறார்கள். விகாரங்களின் அக்னிதான் நாலா புறங்களிலும் பற்றி எரிகிறது. ஆனால் நமது பிராமண குலபூஷணர்களோ தூய்மையை கடைபிடிக்கிறார்கள், சிந்தனைகளை உயர்த்தி இருக்கிறார்கள். நாம் யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது, யாரையும் ஏமாற்றக்கூடாது என்ற பாவனைகளை அனுதினமும் விழிப்படைய செய்கிறார்கள். எனவே நாம் அவர்களுடைய உயர்ந்த தன்மைகளை பார்ப்போம். மேலும் அவர்கள் பிரபுவை சந்தித்திருக்கிறார்கள்.
பகவானை சந்தித்திருக்கக்கூடியவர்கள் எத்தனை உயர்ந்த ஆத்மாக்களாக இருக்க முடியும்? மேலும் இந்த ஆத்மாக்கள் அனுதினமும் சத்திய ஞானத்தை கேட்கிறார்கள். வெளியுலக மக்கள் சாஸ்திரங்களில் அதனை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பகவானே கொடுக்கக்கூடிய சத்திய ஞானத்தை பெறுபவர்கள் புத்திசாலிகள் அல்லவா? எனவே நாம் பிறரை பற்றிய கண்ணோட்டத்தை மாற்றுவோம். இந்த பாவனையோடு பிறரை பார்ப்போம். இப்படிப்பட்ட சுப பாவனைகளோடு பிறரை பார்ப்போமானால் நீங்கள் ஒரு விஷயத்தை உணர்வீர்கள். அதாவது பிறர் மீது சுப பாவனைகள் வைக்கும்போது நம் மனம் மிகவும் நன்றாக இருக்கிறது, நிம்மதி பெறுகிறது, மகிழ்ச்சி அடைகிறது, நமது யோகமும் நன்றாக இருக்கும். அதற்கு மாறாக இன்னார் இப்படி இருக்கிறார், அவர் அப்படி இருக்கிறார் என்று பிறரை பற்றி எதிர்மறையாக சிந்திப்போமானால் அவர்களுக்கு தொந்தரவு ஏற்படுகிறதோ இல்லையோ, அவசியம் நாம் தொந்தரவடைந்திருப்போம். எனவே வாருங்கள், குழுக்களில் சுப பாவனைகள் மூலமாக அன்பு, மகிழ்ச்சி, என்னுடையவர்கள் என்ற உணர்வு, அனைவரையும் முன்னேற்ற வேண்டிய அந்த மனப்பான்மை ஆகிய பாவனைகளை விழிப்படையச் செய்வோம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல சூழலை உருவாக்குவோம். அதில் வருபவர்கள் இது என்னுடைய காரியம் என்று உணர வேண்டும். இவர்கள் என்னுடையவர்கள் என்று அவர்கள் நினைக்க வேண்டும். இவர்கள் என்னுடைய அழகான குடும்பத்தை சார்ந்தவர்கள் என்று கருத வேண்டும். நாம் யாரையும் ஒதுக்கக்கூடாது. ஒருவரது அகங்காரமான நடவடிக்கைகள் பிறரை புண்படுத்துகின்றன என்றால் அது யக்ஞத்திற்கு அபாயமான விஷயமாகும். நாம் ஒருபோதும் இந்த நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடாது. ஒருவர் மிகுந்த அகங்காரத்தோடு நடந்து கொள்கிறார் என்றால் அவரை பற்றி பிறர் எதிர்மறையாகவே சிந்திப்பார்கள். இப்படிப்பட்ட எதிர்மறையான எண்ணங்களால், பிறரை முன்னேற விடக்கூடாது என்ற சிந்தனைகளால் நமது ஒற்றுமையானது, நமது குழுவானது வலிமை இழக்கிறது. நல்ல சிந்தனைகளை கொண்டிருப்போம். நமது குழுவில் அனைவரும் நல்ல திறமை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அனைவரும் நல்ல பேச்சாளர்களாக இருக்க வேண்டும். நல்ல யோகிகளாக, ஞானிகளாக இருக்க வேண்டும். நல்ல சேவை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அனைவரும் முன்னேற வேண்டும். இவர்களது குழு மகான் ஆத்மாக்களின் குழு என்று அனைவரும் கூற வேண்டும். இது புண்ணிய ஆத்மாக்களின் குழு என்று பிறர் நினைக்க வேண்டும். எனவே குழு என்ற குழுவின் ஒற்றுமை என்ற இந்த கோட்டையை உறுதிப்படுத்துவோம். எனவே நமது இந்த இறை பரிவாரத்தில் அனைவரும் சுகமாக இருக்க வேண்டும். அனைவரும் பிரபுவின் அன்பில் மூழ்கி இருக்க வேண்டும். அனைவருக்கும் நன்மை ஏற்பட வேண்டும் என்ற சுபபாவனைகள் வைப்போம். ஓம் சாந்தி.